ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்? நம்ம ஊர்லேருந்து பையூர்லேருந்து வழி போகிறதுக்கு தொட்டிக்குடிசைக்கு போகிறதுக்காக இது மண்டபத்து பாதை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் தான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊரை விட்டு வெளியில் போகிற வழி தான். இந்த இடத்துல இருட்டில் வந்து வெளிச்சமாக இல்லை.
இப்போ இருட்டாகுது, கண்ணே தெரியல.
கீழே விட்டாங்க பொழுது பேசின்னு இருக்காங்க, மேலே இடிச்சிட்டாங்களா தெரியல.
Cuddalore Thirukkovilur main road. Friends, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரெஸ்லாம் தைக்கணுன்ட்டு தைக்க முடியாதுன்றாங்க. நான் வந்து அப்போவே சொன்னேன், நான் ட்ரெஸ் தரேன்டான்ட்டு, அவனும் கேட்கல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா
ஏய் நான் பேசுகிறேன், ஏய் நான் பேசுகிறேன் கம்முறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்? நம்ம ஊர்லேருந்து திருவண்ணூர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா நம்ம திருவண்ணூர் தான் போகிறோம். Tea குடிக்க தான் போகிறோம். அங்கே போய் பார்ப்போம் வாங்க, என்ன நிலைமையில Tea வாங்கி தராங்கன்னு. கஞ்சி பின்னாடி பசங்க இவனுங்க ஒன்றும் வாங்கி தர மாட்டாங்க. வாங்க போய் பார்க்கலாம். அது ஒரு ரெண்டு பேர் போகிறான்னு தெரியுதுல்ல, அவனுக்கு கூட தான் இப்போ போகிறோம். என்ன வாங்கி தரேன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம ஐடி 2000 பேர் சப்ஸ்கிரைபர் வரதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாரையும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்களே, இவ்வளோ கஷ்டத்துலேயும் உங்களுக்காக நாங்கள் வீடியோ போடுறோம். ஆனால் எங்கள் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, ஏன் மக்களே?
ஏய், லடாக் போகிற ரகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றாங்க. நம்மளது ஜோபி சேனலு, நம்மளதெல்லாம் எப்படி பண்ணுவாங்க?
ஹாய் காய்ஸ், இதான் நம்ம ஊரு ஆறு பார்த்துங்க. தென்பெண்ணை ஆறு மக்கள், தென்பெண்ணை ஆறு. இங்கேருந்து தான் வெள்ளம் வரும். உங்கள் ஊருக்குலாம் வெள்ளம் வந்தால் பாருங்க, இந்த வழியாக தான் தண்ணி வந்துருக்கும். பாருங்க வேலை செய்கிறாங்க.
வெள்ளம் வந்ததுன்னா சக்கரை
இந்த வழியால தான் வெள்ளம் வந்திருக்கும் பாருங்க. உங்க ஊருக்குலாம் வந்திருக்கும். கடலூர், பாண்டி, பண்ருட்டி எல்லா ஊர்லையும் இந்த வழியால தான் தண்ணி அதிகமாக வந்தது. நாங்களும் வெள்ளத்தில் வந்து அடிச்சு போயிட்டோம்.
அடிச்சும் போய் கடல்ல இருந்து நீச்சல் அடிச்சுன்னு ஊருக்கு வந்தோம்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
வெள்ளத்துல வந்து பொங்கல் செஞ்சு சாப்பிடுவோம், பாயாசம் செய்வோம். அப்புறம் என்ன தமிழ்?
இந்த இடத்துல இருட்டில் வந்து வெளிச்சமாக இல்லை,
இப்போ இருட்டாகுது, கண்ணே தெரியல.
கீழே விட்டாங்க பொழுது பேசின்னு இருக்காங்க, மேலே இடிச்சிட்டாங்களா தெரியல. ஃபோனுக்கு போகிற வழி தான் பாருங்க.
மெயின் ரோடு, இந்த ரோட்டை முக்கியமாக சொல்லு.
இந்த ரோடோட வந்து
இதான் Cuddalore Thirukkovilur main road. Cuddalore Thirukkovilur main road.
Cuddalore போவாங்க இந்த பக்கம்னா, இந்த பக்கம் திருக்கோயிலூர் போவாங்க. பாருங்க, நம்ம ஊர்ல குரு பகவான் கோயில் இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து எதுக்கு போகிறோன்னா, எல்லாரோட பேண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தையல் பிஞ்சு அசிங்கமாக ஆயிடுச்சாம். அது எல்லாத்தையும் வந்து திரும்ப தைச்சிட்டு வரதுக்காக ஒரு 8-9 பேண்ட் எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் என்ன நடக்குதுன்னு.
பண்ணு, எடுக்காது.
காய்ஸ், இங்கே தான் காய்ஸ் பேய் வந்து நிறைய பேர் ஓட்டியிருக்காங்க. இந்த சாமி தான் பார்த்துங்க.
புகழ் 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 காட்டு.
எங்க இருக்கிற திருக்கோயிலூர் வந்து விழுப்புரத்துல இருந்து எதுங்க வந்தாலும் இடம் மிஷின் இங்கே வந்து எடை போடுங்க. இது நம்ம ஊர் கடை தான், நம்ம ஃப்ரெண்டு தான் வேலை செய்யறான் பாருங்க.
நம்ம ஊர் பையன் பல்லு தாங்க வேலை செய்யறான் அந்த கடையில, எல்லாம் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரெஸ்லாம் தைக்கணுன்ட்டு தைக்க முடியாதுன்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே முடியாதா? வேற எங்க போகலாம்? எல்லாத்தையும் கேட்டு பாரு ஒரு தடவை. நான் வந்து அப்பவே சொன்னேன், நான் ட்ரெஸ் தரேன்டான்ட்டு, அவனும் கேட்கல.
நீ திரும்புடா.
ஏய், அது உங்க விருப்பப்பட்டு தான்டா, நீங்க எப்படி தைக்கணும்னு சொல்றது தான்டா.
போலாம், வீட்டுக்கு போலாம் வா.
ஏய், எங்க அவன்? நீ ஒரு 10, நீ ஒரு 10, நீ ஒரு 10, நீ ஒரு 10, நான் ஒரு 10. கரெக்டா இருக்கும். வண்டிக்கு என்ன போட்டு விட்டுருங்க.
இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு.
கரெக்டா தானே சொல்றேன், நான் பொய்யா சொல்றேன்? 10 10 ரூபா. எந்த கடைக்கு யார் ஸ்பான்சர் பண்றீங்க? 80 ரூபா இருக்கு. எந்த டீ ப்ரோ தானே? எங்க என்னைக்கு நான் பாத்துக்கிறேன், எனக்கு யாருன்னா பாத்துக்கங்க. ஓகே, இப்போ வந்து எனக்கு நான் வந்து பெட்ரோலுக்கு நான் பாத்துக்கிறேன், எனக்கு ஜூஸுக்கு யாருன்னா பாத்துக்கங்க. வண்டி அது யாருன்னு தெரியல, உட்காரு. ஆமா ஆமா, அது மட்டும் தெரியுது. சரி, ஏய் இருடா இருடா, ரிசீவர் கைட்டு கட் பண்ணிடுறா, எங்கன்னா போகக்குள்ள போட்டு.
Tea bro காட்டு. டீ ப்ரோ காட்டு. அவன் ஐடி கொலாபரேஷன் பண்ணி பாரு, போடுவான். தம்பி என்ன ஜூஸ் குடினா முடிவு பண்ணி.
ஏய், என்ன ஜூஸ் குடிக்க போறீங்க? என்ன ஜூஸ் குடிக்க போறீங்க?
நானே என் பொண்டாட்டி சோறாகல விஷத்துல இருக்கிறேன், இதுல வந்து நோண்டுறான்டா.
அதிகமாக கேட்காத. கைஸ், அங்க பாருங்க guys, குண்டு குண்டா மாங்கா.
வீடியோ எடுக்கிற. அதுல வேற ஒரு மாம்பழம் வேற பழுத்து இருக்கு.
வாவ்.
வாங்க நம்ம அது 3:30க்கெல்லாம் விட்டுருவாங்க. அதாம்மா மீதி ஃபிஃப்த் வரையும் 3:30க்கு விட்டுருவாங்க. ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த்துலாம் எயித்துலேருந்து 12th வரையும்
ஐயோ, அண்ணன் வரான்.
எயித்து நைன்த்துலேருந்து 4:30க்கு விடுவாங்கடா. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நைட் கிளாஸ் நைட் ஃபுல்லாக.
குமால கண்ணு நல்லா தெரியுது.
ஸ்கூல் விட்டாங்கடா.
சரி போ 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 போ, கிளம்பு உள்ள போ.
ப்ரோ இந்தாங்க, வீடியோ கட் பண்ணிட்டு ரிசீவர் போட்டுக்கோங்க.
சரி முடி வெட்டுதானா?
என்னடா குடிக்க போறீங்க? என்ன குடிக்க போற? தமிழ் என்ன குடிக்க போற? தமிழ் பாதாமா? எவ்வளோ இது? எனக்கு அதே சொல்கிறேன், எனக்கு அதே சொல்கிறேன். என்னப்பா தெரியுது? என்ன தெரியுது?
தம்பி உக்காருப்பா.
உக்காரப்பா.
எப்படா செலக்ட்
தமிழ் என்ன குடி எனக்கு சொல்கிற அப்படியே உனக்கு என்ன வேணுமா சொல்லு.
எனக்கு நீங்க சொல்லுங்க பாதாமே.
ப்ளூ சிட்டா
இப்போ வந்து உனக்கு கிளாசிக்னு ஒரு டிஷ்ஷு சொல்லிக்கிறான். உனக்கு அது எப்படி இருக்குன்னே தெரியல, வந்தாதான் தெரியும்.
என்ன இங்க ஈ காமிக்குதா? இங்க டவர் கிடையாது.
அது அது போட்டு கிளாசிக்னு போட்டிருந்தது. ஓ மேகியா? ஐயோ,
ஏய் சேது,
இவனுக்கு மேகி ஆர்டர் பண்ணிட்டேன்டா நான் போயிட்டு.
தப்பு தப்பா சொல்லக்கூடாது. இதுதான்
ஏய், நான் அது மேகின்னு மேலே இருக்கிறது பார்க்கல, கிளாசிக் ஸ்வீட் கார்னு நூடுல்ஸ்னு போட்டிருந்தது. அதான் மேலே பார்த்தா தான் தெரியுது அது மேகின்னு. ஐயோ, நீ மட்டும் நூடுல்ஸ் சாப்பிடு.
பாரா, அது பாரு,
ஏய், இதை காட்டா ப்ரோ, இது ஏதோ ஸ்டோரி போட போறாரா? என்னது அது ப்ளூ கலர்ல இருக்குது?
அதான் மொஜிட்டோ.
மொஜிட்டோ எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்குமா?
ஆ அவனை கேளு.
நரோட்டோ அது என்னடா ஏதோ சொல்றீங்க நரோட்டோ?
ஷிஃப்ட் பண்றா.
ஓ ஷிப்டவுனா?
தம்பி இங்க பாருப்பா, சிரி அதான் கேக்குறப்பா.
ஆமா, நேற்று நைட்டு ஒரு தாத்தா வந்து
பாருங்க, இவன் இங்க இவன் பாருங்க, இவன் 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 பாருங்க, இவன் வந்து அண்ணன், இவன் தம்பி, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருக்கிறானுங்க. இவன் பேர் வந்து கார்த்தி, இவன் பேர் அருள். ரெண்டும் ஒரு சைக்கோ. அப்படியே வந்தீங்கன்னா இவர் வந்து நம்ம இன்ஸ்டா செலிபிரிட்டி சேது, Sedhu media. அப்படியே வந்தீங்கன்னா ஒரு பயிர் வில்லேஜ். ஆனா மூஞ்ச மட்டும் காட்ட மாட்டாரு.
ப்ரோ சென்டர் எங்க இருக்குது? நீங்க யார்கிட்ட பேசுனீங்க? என்னங்க இப்ப திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசுங்க.
கைஸ், பயிர் லட்சி பார்த்தீங்கன்னா பாருங்க, சங்கிலி போட்டுறாரு. ஆனா ஒரு ஜூஸ் ஒழுங்கா வாங்கி கொடுக்க மாட்டார் கைஸ்.
ஏய் 198 நம்பருக்கு கால் பண்றான்டா. 198 கால் பண்றான்டா.
கம்பெனிக்காரன் லூசு.
ஏய் இவன் பாருடா.
தமிழ் உன் ஃப்ரெண்டுடா பாத்துட்டானா? என்ன சொல்ற?
இந்தா கார்த்தி, மூக்குல உரி. இந்தா தமிழ், மூக்குல உரி. ப்ரோ எனக்கு வரல ப்ரோ. என்ன எனக்கு வரல. ஐயோ ப்ரோ எனக்கு வரல, நீங்களாம் தனியா குடிக்கணும். அடடா, எது நெட் ஆன் பண்ணி தான் இருக்கு. நெட்வொர்க் ரொம்ப வீக்கா இருக்கு. என்ன அப்புறம் அதுல எப்ப கல்யாணம்? அதான் பாக்குறேன். அந்த மாதிரி சொல்றேன். நெக்ஸ்ட் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி விடு. ருசியாகுதா ப்ரோ? ருசியாகுதா ஜெயராம? அடடடடடா, என்ன சுவை, என்ன சுவை. ஏய் கார்த்தி, நேத்த முந்தா நேத்த நொங்கு பேருக்கு போனோமே, நொங்கு பேருக்கு போனோமேடா உள்ள. அப்ப கார்த்தி சவுக்குல புள்ள இருந்து என்ன வந்து வெளியே என்ன பண்ணா, ஆத்துல இறங்கி. அடடடடடா, என்ன சுகம். ஃபைனலா எனக்கும் வந்துடுச்சு. ஓகே ப்ரோ, சாப்பிட்டு வீடியோ எடுக்கும்.
காய்ஸ், கார்த்தி காய்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, எல்லாரும் ஜூஸ் குடிச்சாச்சு. ஜூஸ் எப்படி இருந்துச்சுன்னு ஒருத்த ஒருத்தன் ரிவ்யூ கேட்கலாம் வாங்க. கார்த்தி சொல்றா, ஜூஸ் எப்படி இருந்துச்சு?
ஜூஸ் நல்லா தான் இருந்தது.
சரி, நீ முடிஞ்சிட்ட. தல, ஜூஸ் எப்படி இருந்துச்சு? நல்லா தான் இருந்துச்சா? என்னண்ணா போட்டிருந்தாங்க? தல தல, நீ என்ன ஜூஸ் குடிச்சா? பேர் என்னது? தல தல, இவர் வந்து பாத்தீங்கன்னா கைஸ், இவர் வந்து என்ன ஜூஸ் குடிச்சாருன்னு அவருக்கே தெரியாது. ஏதோ ஒன்று வாங்கி குடிச்சிட்டாரு. என்ன குடிச்சா? ஐய், அங்க என்ன மெனுவை பாக்குறா? கைஸ், நீங்க என்ன குடிச்சீங்க?
கைஸ், ஏதோ கலந்து கொடுத்தாங்க கைஸ், ஏதோ குடிச்சேன் கைஸ், வயிற்று கலக்குது.
வயித்த கலு போதுமா?
போதும் போதும்.
கட் பண்ணு.
ஓகே சரி, காசு மட்டும் கொடுங்க எனக்கு. நான் போய் போறேன் வெளியில. பெட்ரோல் மட்டும் என்ன போட்டுருக்கேன், காசு மட்டும் கொடுத்தா 5 பேர் சேர்த்து.
இல்ல நீ எனக்கு அனுப்பிச்சிடு ஜிபேல.
டேய், நீ குடுறா, நான் வச்சுக்கிறேன். நான் தரேன், நான் வாங்கி போட்டு நான் வீட்டுக்கு போண்டா.
நாளைக்கு இப்ப நம்ம வீட்டுக்கு போக முடியாது. இப்ப நான் ஏய் அங்க என்னடா சொன்னீங்க?
இல்லை, நீ எனக்கு வீட்டுக்கு நான் கிளம்புறேன். மனுஷனுக்கு கூப்பிடுவா, நான் போறேன் வெளியில.
ஏய் எல்லாம் ஓவர். இந்த வழியில போய் எங்கன்னா நின்று போச்சுன்னு வச்சுக்க, நானும் அப்படியே வண்டி உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுவேன்.
பைக் ஏதோ ஓட்டிக்கிறியா?
என்னடா இது ஒத்தனை ஆகுது? ஏய் அவன் பாரு, நான் காசு கொடுக்க மாட்டேன், காசு கொடுக்க மாட்டேன்ட்டு போயிட்டான்.
கேட்டு கொடுங்க.
ஆ ஆ ப்ரோ 4 பாதாம் ஒரு ப்ளூபெரி எவ்வளவு? 290. ஏய் இருடா இருடா, எங்கடா அங்க இந்த ஓப்போ போனு? ஏய் இருடா, எங்க அம்மா போனை காணாண்டா. ப்ளூபெரி எந்த 50 ரூபா தான். ஏய் ஏய் இதுதான். ஏய் எவனோ எடுத்துன்னு போயிட்டான். ஏய் ஏய் அது ஓப்போ போனு. அடப்பா, ஏய் அது எங்க போனை காணாம பாக்குறேன் நானு. ஏய் இருடா, அண்ணன் ஆசையா ஓட்ட போறான்டா, வண்டி கொடுறா. ஏய் உங்க அண்ணன் தலைக்கு கொஞ்சம் வண்டி கொஞ்சம் பெருசா சுத்தி போடுங்க. போமா. ஏய் எண்ணெய் மட்டும் ஒரு 40 ரூபாய்க்கு போட்டு விட்டுருங்கடா.
பேசுகிற நீ இருக்குதுங்க வண்டி
ஏய் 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 ஏய்
ஏய் சரி, இன்னும் நேரத்துல ஸ்கூல் விடுவாங்கடா, போலாமா? ஸ்கூல் போலாமா? ஏய் வாடா வாடா போவோம்.
ஏன் நீ? ஏய் ஏய்
டேய் வாடா டேய்,
நான் வீடியோ
அப்படியே அப்படியே அங்க போயிரு, பக்கத்துல போயிரு.
போய் சைட் அடிக்கல. உனக்கும் ஆளு எனக்கு ஆளு வேணா கரெக்ட் பண்ணு. டேய் புது கேர்ள்ஸ்ரா.
வேணாம்.
சரியா, புது கேர்ள்ஸ்.
உனக்கு போக்சோக்கு அர்த்தம் தெரியுமா? கூகுள்ல போய் சர்ச் பண்ணி போடு.
டேய் டேய் அதெல்லாம்
என்னடா ஏதோ ஒட்டுனுக்குது டயர்ல.
போயிட்டு வந்து கழுவணும்.
நேத்தி
நேற்று மண்ணுல தாண்டிச்சு இல்ல, அதான் அப்படி போய் இருக்குல்ல, அந்த பள்ளத்துல விட்ட மாதிரி அது கிராஸ் ஆயிடுச்சு அப்படி.
சாஞ்சிச்சா? ஏய் அந்த மணல்ல வந்து இந்த நிலைமை, தார் ரோட்ல விழுந்திருந்தா என்ன இருக்கும்?